One to one ஆன்மீக நேயர்களுக்கு கண்மணியின் அன்பு வணக்கங்கள். இப்ப பாருங்க, வீட்டுல ஒரு ரிமோட்டை வச்சுட்டே நம்மளால தேடி கண்டுபிடிக்க முடியல. ஆனா சிலர் சொல்றாங்க குபேரனையே கண்டுபிடிச்சு கொடுத்துருவாங்களாம். அதுவும் நம்மளோட ஜாதகத்தை பார்த்தே அதுல உண்மைத்தன்மை இருக்கா, அப்படி நிஜமாவே குபேரர் வருவாரா அப்படிங்கிறத பத்தி திரு ராஜேந்திரன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
குபேரரை வந்து நிஜமாவே நம்ம ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம், கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அட்ரஸ் ஏதாவது வச்சிருக்கீங்களா, ஏதாவது அவருக்கு இமெயில் ஐடிலாம் இருக்கா அப்படின்ற விளக்கம் வந்து எங்களுக்கு வேணும் சார்.
கண்டிப்பாக. அதாவது மக்களோட அறியாமையை பயன்படுத்திட்டு, இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊரில் வந்து ஒரு மெக்கானிக்காவோ டிரைவராகவோ ஒரு விவசாயி ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க.
ம்
நம்ம படம் பார்த்தோம்ல, சேரனுடைய படம் வெற்றி கொடி கட்டுன்னு சொல்லிட்டு, அவங்கள வந்து என்ன பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துட்டு கௌரவமாக இருப்பாங்க.
ம் வெற்றி கொடி. ஆ.
அதாவது பெரிய அளவுக்கு வசதியாக இருக்காங்களோ இல்லையோ, ஒரு அவங்கள வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் கடன் இல்லாமல் இருப்பாங்க. அவங்கள போய் வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் வந்து இவ்வளோ பணம் கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ளைட்டு, அதுக்கப்புறம் இவ்வளோ சம்பளம் அது இதுன்னு பேசி கீசிட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அப்புறம் அனுப்புவாங்க.
ம் ம் ம்
இதுக்கு பேர் மேன் பவர் சீட்டிங் அப்படின்னு பேர்.
ஆ.
எங்கேயாவது போயிட்டு திருப்பி வருவாங்கல்ல, அது வரைக்கும் அவன் இருக்குதோ இல்லையோ, சாப்பிட்டானோ சாப்பிட்லையோ, அவன் வரைக்கும் கௌரவமாக ஓடிக்கிட்டு இருப்பான். இங்கே துபாய் போகிறதுக்காக கடன் வாங்கி பணத்தை கொடுத்து விட்டு கடனுக்கு வட்டி கட்ட முடியாமல் கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் எவ்வளோ போராடுறான்.
ம்
இதுதான் வந்து உண்மையான கல யதார்த்தம்.
உள்ளதும் போயிடும். ம்
அதாவது நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு ஒரு ஜாதகம்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து astrology பற்றியே தெளிவாக பேசுகிறோம்.
ம்
உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்டதை யாராலையும் தடுக்க முடியாது, உங்களுக்கு தடுக்கப்படுறதை யாராலையும் கொடுக்க முடியாது.
ம்
இதுதான் சொல்லுவாங்க, சனி கொடுப்பதை யார் தடுப்பார், சனி தடுப்பதை யார் கொடுப்பார் அப்படின்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க.
யார் கொடுப்பா?
அப்போது உங்களுக்கு எந்த காலகட்டத்தில் என்னென்ன கிடைக்கணுன்னு இருக்கோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும்.
ம்
அதே போல் நீங்கள் என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, நம்ம நினைக்கிறது இல்லை, என்ன தீர்மானிக்கப்பட்டதோ அதை அனுபவிச்சிருவாங்க. இதுக்கு ஜோதிடத்தில் காரணம் தான் சொல்ல முடியும்.
ம்
இது எது இந்த காலகட்டத்தில் இது எது நடக்கும் பார்த்துங்கன்னு சொல்லலாம். குபேரனை வீட்டுக்கு கூப்பிடுறது, குபேரன் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறதுங்கிறது அது எவ்வளோ பெரிய மோசடி தெரியுமா? அது என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் மோசடின்னு தான் சொல்லுவேன். என்னுடைய குருநாதர் வந்து nellaivasanthan ஐயா வந்து நாங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பத்து வாக்கில், இப்போ கிட்டத்தட்ட பதிமூணு வருஷம் ஆகுது, ரெண்டாயிரத்தி பத்து வாக்கில் ஒரு டீமை வந்து என்ன பண்ணுவார், இந்த காசிக்கு போகிற பரிகாரங்கள் சில பேருக்கு சொல்லுவார்.
ம்
சொல்லிட்டு வந்து அவங்கள அனுப்பும்போது என்ன சொல்லுவார், அவர் ஒரு ரீடிங்னு ஒரு மெத்தட் ஆஃப் டீச்சிங் இருக்குது, அந்த ஜோதிடத்தில் ஒரு முறை இருக்குது.
ம்
சோழி பிரசன்னம் போட்டுட்டு அந்த ரீடிங் படிப்பார். அப்படி படிக்கும்போது இந்த போயிட்டு வர்றவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து குபேர யோகம் கிடைக்கும் அப்படின்னு வந்துச்சு. அந்த ரீடிங் எழுதுனதுனா, அதாவது அவர் சொல்ல சொல்ல நான் எழுதுவேன் பக்கத்தில் கட்டம் போட்டு. அப்படி எழுதும்போது வருது. சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு என்ன சொல்கிறாரு, குபேரனை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த ஃபார்முலா வந்து ஒரு ஒரு ஜாதகத்துலேயும் இருக்குது. ஆனால் இதை கண்டுபிடிச்சி கொடுத்தா யாருக்காவது கிடைக்கும். ஆனால் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவன் வந்து குபேரனுடைய சாபத்துக்கு ஆளாவான்.
ம்.
எனக்கு பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன். குபேரன்னா நீங்கள் வெறும் பணத்தை மட்டும் கொட்டி கொண்டு வந்து கொடுப்பான்னு நினைக்காதீங்க சொல்லிட்டார் அவர். குபேரன்னா பணத்தை மட்டும் அள்ளி கொண்டாந்து கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்போ நாங்களே கேட்கும்போது யார் யார் குபேரன் இருக்கிற இடம் வேணும் அப்படின்னு கேட்டார். நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு நீங்கள் தான் குபேரன், எங்களுக்கு எது குபேரன் அப்படின்னு நாங்கள் முடிச்சிட்டோம்.
ம். ம்.
பிற்காலங்களில் வந்து இந்த ஜோதிடத்தை வச்சு நம்ம சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தோடு வந்து என்ட்ரி ஆனாங்க பார்த்தீங்களா.
ம்.
அவங்கள்ட்ட இந்த டாப்பிக்கை பேசும்போது என்னென்னா, அது எப்படி அது எப்படின்னு கேட்டால் அவருக்கு அவர் கடைசி காலத்தில் அவர் இருக்கும்போது தான் சொல்லி தான் கொடுக்கணும்னு நினைக்கிறார்ல, எங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்காரு. பட் அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது. அதாவது நீங்கள் என்ன தான் எண்ணெயை தடவிட்டு உருண்டு பிறண்டாலும் ஒட்டுறது தானே ஒட்டும்.
ம். கண்டிப்பா.
இதுதான் இதை இந்த தத்துவத்தை astrology யில் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஜோதிடம்ங்கிறது வந்து எப்படின்னா கண்ணாடி. நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஒரு கண்ணாடி எதுக்கு நிற்கிறீங்களோ உங்கள் தோற்றம் எதுவோ அதுதான் இல்லையா.
ம். ஆமா.
அதை பார்த்து உங்களை நீங்கள் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். பவுட்ரு கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், இந்த ட்ரெஸ்ஸு காம்பினேஷன் நல்லாயிருக்கு, இந்த ட்ரெஸ்ஸு ஸ்டைல் நல்லாயிருக்கு, இல்லை ஹேர் ஸ்டைல், இதை தான் பண்ணிக்க முடியுமே தவிர உங்கள் உருவத்தை உங்களால் மாற்றிக்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
முடியாது. இதுதான் கிட்டத்தட்ட. இப்போது குபேரனை பற்றி நான் ஏற்கனவே ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் கேட்டிருக்காங்க, நான் பேசியிருக்கேன். குபேரன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ், அவ்வளவுதான். இது புராணத்தில் மட்டும்தான் இந்த கேரக்டர் நீங்கள் பார்க்க முடியும்.
ம்.
வெங்கடேச பெருமாளுக்கு கடன் கொடுத்தாரு அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க.
திருப்பதியில.
அப்போ அவருக்கு திருப்பதி பக்கத்தில் எப்படி மாதத்துக்கு ஒரு தடவை வட்டி வாங்குறதுக்கு வருவார்ல, அங்கே நின்று கண்டுபிடிச்சிடலாம்ல அவரை.
ம். அப்ப புடிச்சுக்கலாம். அதானே.
ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஊருக்கு போயிட்டு இப்போ இன்னைய வரைக்கும் இந்த புராண ஆந்திரா போனால் முடிஞ்சு போச்சு இல்லை.
ஆந்திரா போனீங்கன்னா புடிச்சிடலாம் அவர. ஆ.
எப்படி ஒரு ஆறு மாதம் இருந்தால் ஏதாவது ஒரு டயத்தில் வட்டி வாங்குறப்ப பார்த்து பிடிச்சிக்கலாம்ல.
வருவார்ல. ம்.
இது பாருங்கள், அதாவது ஆன்மீகம் ஜோதிடமும் எப்படி வியாபாரம் ஆயிடுச்சுன்னு பாருங்கள்.
ம். ம்.
அப்போது குபேரன் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட்டஸ்மா. இப்போது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை இருக்குல்ல, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், குடிநீர் ரொம்ப முக்கியம். அப்போது உங்கள் வீட்டுக்கு அரிசி, பஞ்சமில்லாத அரிசி இருக்கணும் இல்லையா?
ம்.
அடுத்தது பஞ்சம் இல்லாமல் துணிமணிகள் இருக்கும் இல்லையா? நிறைய இருக்கும் இல்லையா? ஓரளவு தேவையானது இருக்கணும்.
ம்.
அதே போல் தண்ணி பற்றாக்குறையோடு உங்களால் வாழ முடியுமா? இப்போ சென்னையில் இவ்வளோ வெள்ளம் வந்துச்சே, சுற்றி தண்ணி தான் நிற்கிது.
முடியாது. ம்.
ஆனால் நம்ம வீட்டில் தண்ணி Can water தான், அதுவும் can water எப்படி மேலே கொண்டாந்து போடுவார், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
ஆனாலும் can water order பண்ணுவோம். ம். ஆமா.
அப்போது என்னென்னா குபேரனுங்கிறது இதை மட்டுமே பார்க்குறீங்க. அதாவது nellaivasanthan ஐயா சொன்ன வார்த்தையிலே சொல்லப்போனால், இப்போது குபேரனுக்கு மூணு ஸ்டேட்டஸ், மூணு நிறைய விதமான காரகத்துவம் இருக்குது.
ம்.
மெயினான காரகத்துவம் தண்ணீர், அடுத்தது அரிசி சொல்லியிருக்கோம், அடுத்தது என்ன சொல்கிறோம், துணிமணிகள் சொல்கிறோம்.
ம்.
இப்போ பாருங்கள், நீங்கள் தண்ணி பூரா வந்து சூழ்ந்து நிற்கிது இல்லை, இதுவும் குபேரனோட அருள் தானே?
ம். ம்.
சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்லுங்கள், குபேரனோட அருள் தானே.
ஆமா சார். அருள் தான் சார். ஆனா
இதுக்கு பேர் வந்து குபேர குடைச்சல் அப்படின்னு பேர். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குபேர குடைச்சல்.
ஆ. ம். பிரச்சனை தான் வருது அது.
வருது. அப்போ குபேரனால் வந்து நீங்கள் அது மட்டும் வராது. ஒரு குழந்தைய நீங்கள் வளர்க்கும்போது குழந்தைங்கிறது ஒரு பெரிய செல்வம் இல்லையா? அது என்ன சொல்கிறாங்க?
ம்.
செல்வம் தானே சொல்கிறாங்க.
ஆமா.
அது குழந்தை செல்வமே ஒரு பெரிய செல்வம் தான். அந்த குழந்தைய வளர்க்கும்போது குழந்தை யூரின் போகும், மோஷன் போகும், சளி பிடிக்கும், என்ன விதம் எல்லாத்தையும் நாம தான் க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையும் துடைக்கணும்.
ம்.
அப்போ ரெண்டுத்துக்கும் சமமாக இருக்கணும் இல்லையா?
ம். ஆமா.
அப்போ நீங்கள் குபேரனை சந்திக்கணும், குபேரனை கண்டுபிடிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்குது. உங்கள் வீட்டில் எப்போதும் பாத்திரத்தில் வந்து குறையாத தண்ணி இருக்கணும்.
ம்.
குறிப்பாக ராத்திரி படுத்துட்டு காலையில் ஏந்திரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அடியில் தண்ணி தீர்ந்து போயிருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதே மாதிரி பாத்திரத்தில் அரிசி நிறைவாக இருக்கணும்.
ம்.
மூணாவது துணிமணிகள் நிறையா இருக்கணும். என்ன தான் வறுமை இருந்தாலும் துணிமணியில் பஞ்சம் வைக்கக்கூடாது. இது மூணுக்கும் பஞ்சம் வைக்காமல் இருந்தால் குபேரன் உங்கள் கூட இருப்பார்.
ம்.
குடிக்கிற தண்ணீர், சாப்பிடக்கூடிய உணவில் அரிசி, துணிமணிகள், இது எல்லாத்துலையும் நீங்கள் வந்து என்ன தான் கஷ்டம் இருந்தாலும் இந்த மூணுக்கு பஞ்சம் வைக்கக்கூடாது.
ம்.
சில பேர் துணி அப்புறம் எடுத்துக்கலாம் அப்படின்லாம் பண்ணுறாங்களா, அதெல்லாம் வந்து பண்ணாது. இப்போ இந்த குபேரனுங்கிறது யார் அப்படிங்கிறத நீங்கள் கேட்கணும்.
ம். ம்.
குபேரனை பற்றி ஒரு நிறைய கதைகள் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து இந்த குபேரனை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்கல்ல கண்டுபிடிச்சி தரேன். ஏன்னா அவங்களுக்காக இந்த கதையை நான் சொல்கிறேன்.
சிலைகள்லாம் கூட விக்கிறாங்களே சார். அந்த சிலைகள், எந்திரங்கள் வாங்கி வச்சா தெரியல.
அம்மா, அது புத்தர் சிலையா, செட்டியார் பொம்மையா, இல்லை வந்து குபேரனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அவரு அவர் ஒரு உருவம், ஒரு உடம்பா இருக்க ஒரு உருவம். அவர் பின்னால பேக் தொங்குது சார்.
அதெல்லாம் கிடையாது. அதை நான் அதுக்கு அந்த கதையை சொல்கிறேன். இதை வந்து இந்த குபேரனை பற்றி நல்ல ஒரு புராண கதையிலேருந்து எடுத்து சொல்லுவாங்க.
ம்.
எப்படின்னா, கீரி பிள்ளைன்னு சொல்லுவோம்ல, இந்த கீரியோட தோலில் ஒரு பர்சு வச்சுருப்பார்.
ம். ம்.
அவர் போட்டிருக்கிற மாலை வந்து ஓமம்னு சொல்கிறோம்ல, ஓமம் ஓமம் செடியிலேருந்து தானே வருது.
ஓமம். ஆ. ஆமா.
அதுக்கு ஒரு பூ இருக்குல்ல, ஓமப்பூ, அது வந்து அவருக்கு உகந்த பூ.
ம்.
இதெல்லாம் யாருக்குமே தெரியாது.
ம்.
அவர் கீரியில் உள்ள அந்த பர்ஸை பணப்பையை உபயோகிக்கிறாரு. அவர் வந்து ஓமப்பூவை மாலையாக போட்டிருக்கிறவர்.
ம்.
இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. அதே போல் சங்க நிதி பதுமநிதினு ரெண்டு நிதி இருக்குது.
தங்க நிதி பதிவு.
சங்க நிதி பதுமநிதி இதுவும் தெரியாது.
ம்.
என்னடா சங்க நிதின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று போட்டு பக்கத்தில் பதினாலு சைபர் போட்டிங்கன்னா சங்க நிதி எவ்வளோ எண்ணிக்கை வரும்?
ம்.
ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம்னு கூட்டிக்கிட்டா வாங்க.
கோடிகளுக்கு மேல போயிடும்.
அதுதான், அதை கரெக்டாக சொல்ல முடியுதா நம்மளால்?
முடியாது.
ரைட்டு. பதும நிதின்னா என்ன?
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பக்கத்தில் முப்பத்தாறு சைபர் போடணும்.
அடேயப்பா! ம்.
சொல்லுங்கள், இப்போ சொல்லுங்கள்.
கஷ்டம் தான்.
சரி, இதுதான் வந்து குபேரனுடைய சங்க நிதி பதும நிதி. இப்போ எல்லாம் பணத்துக்கு தானே அலையிறீங்க.
ம். ம்.
அப்போ இந்த பணம்லாம் உங்களுக்கு வரணும்னு தானே குபேரனை நோக்கி போகிறீங்க போகிறீங்க கரெக்டு.
கண்டிப்பா.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது இந்த மதிப்பு இருக்குல்ல, இந்த மதிப்பை என்னன்னு உங்களால் சொல்ல தெரியுதா? என்னாலையும் சொல்ல தெரியல. சங்கநிதி பதும நிதிக்கு இதுவே தெரியாமல் உங்களுக்கு எப்படி அதை நீங்கள் அவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி கொடுப்பீங்க?
ம்.
ஒன்று புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்போ உங்களுக்கு குபேரனை பற்றி என்ன உங்களுக்கு தெரியும்?
ம். ம். ம்.
குபேரன்னா சந்திரன், வேறு எதுவுமே கிடையாது.
ம்.
இப்போது நீங்கள் ரிஷபராசின்னா சந்திரன் உச்சத்தில் இருப்பார். உங்கள் வீட்டில் குபேரன் வந்து குடியிருப்பார்னா குடியிருக்க மாட்டார்.
ம்.
கடகராசி ஆட்சி பெற்ற வீடு. அந்த கடகராசிக்காரங்களுக்கு பூரா குபேரன் அவங்க வீட்டில் போயிருக்குன்னா அங்கேயும் இருக்க மாட்டார்.
ம்.
சுக் சந்திரன் நீச்சமாகிற இடம்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இப்போ விருச்சிக ராசிகளை விருச்சிக ராசிக்காரங்களாம் என்ன பணத்துக்கு கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. எல்லா ராசிக்காரர்களும் கஷ்டப்படுறா இருப்பாங்க, எல்லா ராசிக்காரர்களும் செல்வந்தர்களும் இருப்பாங்க. இதெல்லாம் கலந்தது தான். இப்போ குபேரன் மட்டும் நீங்கள் எப்படி எடுக்கிறீங்க? இந்திரன் தான் குபேரன்.
ம்.
அப்போ இந்திரன், இப்போ எனக்கு ராஜேந்திரன் பேர் இருக்குது, நான் ஒன்றும் குபேரனா?
ம். இந்திரன் உங்க கூடயே இருக்காரு.
அப்படி கிடையவே கிடையாது. அதாவது என்னென்னமா மக்களோட அறியாமை ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமாக வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். இதுக்கு தகுந்த இப்போ நீங்கள் ஏற்கனவே பேசணும்ல, கருங்காலி மாலையை வாங்கும்பா. அந்த கருங்காலி மாலையை கூட எப்படி நம்ம நீங்களே செய்யக்கூடாது, அதுக்கு ஒரு கோயில் வச்சுக்கணும், அந்த கோயிலில் போய் வாங்கணும், அது இவர்கள்ட்ட தான் வாங்கணும்.
ம். ஆமா. அது முருகன் மேல போட்டிருக்கிறதால சக்தி அதிகம்.
அது நூற்றி எட்டு நாள் இந்த ஹோமம் வச்சு பண்ணது, பூஜை வச்சு பண்ணது, இப்படியெல்லாம் கதை சொல்லுவாங்க.
ம்.
அதாவது இது எதுவுமே பார்த்து என்னைக்கு வியாபாரம் என்ட்ரி ஆகுதோ, லாப நோக்கம் என்ட்ரி ஆகுதோ, அவங்க யாரும் ஜோதிடர்களும் கிடையாது.
ம்.
அவங்க சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ரூட்டு வேணும். இப்போ மல்டி லெவல் மார்க்கெட்டிங் பார்க்குறோம்ல, ஃபஸ்ட்டு வர்றவங்க முடிச்சிடுவாங்க, அதுக்கு பின்னாடி வர்றவங்கெல்லாம் அந்த கேப்பு லிங்க்கு கட் ஆகிட்டே இருக்கும், அவங்கெல்லாம் லாஸ் ஆகி போயிட்டே வருவாங்க.
ம், ம், ம்.
அது மாதிரி இந்த யார் கான்செப்டை எடுத்து முதல்ல பேசுகிறாங்களோ அவங்க ஒரு ஒதுங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அது நான் என்ன ஒரே கேள்வி தான் கேட்டேன், அதாவது குபேரன் இருக்கக்கூடிய இடத்த உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியும்னா அதை எனக்கு காட்டி கொடுப்பீங்களா?
ம்.
உங்களால் கோடிக்கணக்கில் வருவாய் ஈட்டுறதுக்கு யாருக்கும் தெரியாத ஒரு வழி கிடைச்சிதுன்னா இந்த எனக்கு சொல்லுவீங்களா அந்த வழியை
புதையல் கிடைச்ச மாதிரி. அங்க புதையல் கிடைச்சிருக்கு, அங்க போய் எடுத்துக்கன்னு நம்ம ம- நான் மட்டும் தான் போய் எடுப்பேன், உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவானா?
சொல்லுவீங்களா? அப்போ அதுலேயே அது பொய்ன்னு தெரியுதா தெரியலையா?
அதுவும் அவரையே தோண்டி எடுக்கல அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கணும்.
ஆமா, அதான் சொல்கிறேன், குபேரனை போய் தேடி பார்த்து கண்டுபிடிச்சிங்கன்னா குபேரனுடைய சாபத்துக்கு ஆளவங்க. ஒரு பொருளை ஒரு பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய போட்டிருப்பான், கீழே கண்டிஷன் அப்ளைன்னு சின்னதாக ஒன்று போட்டிருப்பான் இல்லையா, எல்லாம் போட்டுட்டா.
ம். ம், ம், ம்.
இதே மாதிரி தான் nellaivasanthan ஐயா வந்து இந்த குபேரனுடைய கான்செப்டை சொல்லிக்கிட்டே வரும்போது கடைசியாக கண்டிஷன் அப்ளை அவர் பெருசாக சொன்னார் எங்களுக்கு. இதை மட்டும் மறைச்சிட்டு குபேரனை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா குபேரனுடைய சொத்துக்கெல்லாம் இன்னொருத்தனுக்கு காட்டி கொடுத்தீங்கன்னா சொத்தை பறி கொடுத்தவனுக்கு யார் மேலே கோபம் வரும்?
ம்.
அள்ளிட்டு போனவன் மேலே க வராது.
காட்டி கொடுத்தவன் மேலதான் வரும்.
இந்த துப்பு சொல்லி கொடுத்தோம் வழிகாட்டி கொடுத்தவன் மேலே தான் முதல் கோபம் வரும். அவன் தான் முதல் குற்றவாளியே.
ஆமா.
அப்போ குபேரனுடைய சாபத்துக்கு ஆளாவீங்க. குபேரனுடைய சாபம் என்னன்னா, குபேரனுக்கு காரகத்துவம் என்னென்ன சொன்னோம், தண்ணி, துணி, சாப்பாடு இல்லையா?
ம்.
இது மூணுத்துக்கும் பாடுபடுவீங்கடா, சாபம் வருவீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்படி
ஆனா சொல்லி கொடுக்குறாங்களே சார், இப்பவும் வந்து ஜோதிடர்கள் சொல்றாங்க பயம் இல்லாம.
சரியா சொல்லி கொடுக்குறாங்க கரெக்டு. எத்தனை பேர் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, எத்தனை பேர் போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அதை சொல்லுங்கள்.
அது எடுத்துட்டு வந்திருந்தா நம்ம தமிழ்நாட்டுல நிறைய பேர் கோடீஸ்வரன் ஆயிருப்பாங்க.
ஏ நான் என்ன கேட்டேன், எடு யார் எடுத்துகிட்டு வராங்க, எங்கேருந்து போய் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க சொல்லலாம்.
இல்லையே.
இப்போ நான் சொல்லலாம், நாளைக்கே வாங்க, நீங்கள் லட்சாதிபதி ஆகிறதுக்கு என்கிட்ட ஒரு ஜாதக ஒரு இது இருக்குது, இதை போடுங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என் வியாபாரம் முடிஞ்சிடும், என் கல்லாப்பட்டி நிரம்பிடும்.
ரெண்டு விதமான குபேரர் சொல்றாங்க சார். அது ஒண்ணு உட்கார்ந்த நிலையில இருக்க குபேரர் வந்து ஆஹ், இந்த இடத்துல வைக்கணும், நின்ற நிலையில இருக்கவர் ஒரு இடத்துல வைக்கணும்.
ம் ம் இல்லை, இதெல்லாம் யார் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணவங்க யார்? அவங்க என்ன மிகப்பெரிய ஜோதிட மேதையா? இல்லை வந்து ஆன்மீகத்தில் வந்து புத்தர் மாதிரி நம்ம நிறைய பேர் படிக்கிறோம்ல, பெரிய ஆன்மீக குருலாம் படிக்கிறோம்ல, சாய்பாபா, இந்த மாதிரி சங்கராச்சாரியார், இந்த மாதிரி பெரிய சுவாமிகள்லாம் இருக்காங்கல்ல, ராமானுஜர் மாதிரி, இந்த மாதிரி உள்ளவங்களா அவங்க?
ம்.
ம்.
யார் ஏதாவது ஒன்று எங்கேயாவது படிக்க வேண்டியது, என்ன கான்செப்ட் எடுத்தால் மக்கள் ஏமாறுவாங்கன்னு திங்க் பண்ண வேண்டியது இப்படி ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏமாறும்.
ஜோதிடம்ங்கிறது அந்த காலத்தில் வந்து அது ஒரு தெய்வீக கலை.
ம்.
நம்பி வந்தாங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், அந்த பரம்பரை நல்லா இருக்கணும். இல்லை சரி கிரகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, சூழ்நிலைகள் சரியில்லைன்னா அவங்களுக்கு சில பரிகாரம் சொல்லி அந்த குடும்பத்தை காப்பாற்றுறது, அவங்கள காப்பாற்றுறது அந்த காலத்தில் ஜோதிடமாக இருந்தது.
ம்.
அதனால தான் ஜோதிடர்கள் சொன்னாங்கன்னா அரசன் கூட காலில் விழுந்து வணங்குவான்.
ம். ம்.
பெரிய பெரிய பிரபுக்களெல்லாம் வந்து ஒரு வண்டியை வச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு போய் கொடுப்பாங்க. இன்னை வரைக்கும் கிராமங்களில் அந்த பழக்கங்கள் இன்னும் இருக்குது. ஒரு சில கிராமங்கள் என்ன தான் நவீனத்துக்கு மாறிட்டா கூட அவங்களுக்கு வந்து அந்த சமூக அக்கறை இருந்துச்சு.
ம்.
இப்போ அப்படி இல்லை. கொஞ்ச நாளைக்கு ஏதாவது நாலு பாயிண்ட்டை போடுவோம், நாலு விஷயத்த சொல்லுவோம், நல்லா அதில் பேசுவோம், இதில் பேசுவோம், சோஷியல் மீடியாவில் பேசுவோம். சோஷியல் மீடியாவிலேயே பணம் கொடுத்தா எது வேணாலும் இப்போ பேசலாம் நீங்கள்.
ம்.
ரெண்டாவது, இப்போ நீங்கள் வந்து என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஜோதிடத்தில் ஒரு பத்து பர்சன்டாவது தெரியணுமா தெரிய வேணாமா?
ம். கண்டிப்பா.
அட்லீஸ்ட் அடிப்படையாவது தெரியணுமா தெரியும்.
தெரிஞ்சிருக்கணும்.
இதுவே தெரியாத ஆட்களை உட்கார வச்சுக்கிட்டு ஒம்பது கிரகம்னா பன்னெண்டு கிரகம்னாலும் ஆமாம்மா, அது ஆயிரத்தெட்டு கிரகம் இருக்குது.
ம். <laughs>
நம்ம ஜோதிடத்தில் ஒம்பது கிரகத்தை தான் எடுக்கிறோம். இப்போ நான் அதுக்கு நிறைய உதாரணம் சொல்ல முடியும்.
ம்.
இப்போது சேனல்லலாம் ஒரு ஆங்கர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் ஒரு ஆளை இன்டர்வியூ பண்ணணும்னா அவர் சம்மந்தப்பட்ட கான்செப்டை அவங்க தயார் பண்ணிக்குவாங்க, ப்ரிப்பேர் பண்ணிப்பாங்க, படிச்சுக்குவாங்க, செலக்ட் பண்ணிட்டு பேசுவாங்க.
ம்.
இப்போ அந்த சோஷியல் மீடியாக்கள்லாம் வந்ததுக்கப்புறம் அப்படி கிடையாது. ஒருத்தர் உட்காந்தாரு, எது சொன்னாலும் ஆமாம் ஆமாங்கிறாங்க.
ம்.
அதாவது ஒரு தலைவர் வந்து ஐநூறு நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செஞ்சாருன்னு ஒருத்தர் சொல்கிறாரு.
ம்.
மொத்தமே இருக்கிறது நூற்றி இரநூறு நாடுகள் கூட கிடையாது. நூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தொம்பது நாடுகள் ஐநா சபை அங்கீகாரத்தில் இருக்குது.
ம்.
எப்படி ஒரு ஐநூறு நாடுன்னு சொல்றியேன்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கிற ஆங்கரை கேட்கணுமா வேணாமா?
ஐநூறு நாள் சொல்லணும்.
யூடியூப்பில் எத்தனை பேர் பேசுகிறாங்க, என்ன பேசுகிறாங்க யாருமே தெரியாது இல்லை.
சொல்லணும்னு அவசியம் இல்ல.
இது யாருக்குன்னா அந்த ஜோதிடர்களுக்கு எல்லாம் ரொம்ப வசதியாக போயிடுது. அப்போது நமக்கு வந்து ஒரு அவேர்னஸை கொடுக்கணுமா வேணாமா மக்களுக்கு? அதை நோக்கி தான் நம்ம போராடுறோம்.
ம்.
அந்த இதை முக்கியத்தை பார்த்துட்ருக்கோம். அப்போ உட்கார்ற சேனலில் இப்போ என்ன நீங்கள் நான் ஒரு ஜோசியர் என்ன நீங்கள் இன்டர்வியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஜோசியத்தை பற்றி பத்து பர்சன்டாவது தெரியணும். அப்போ தான் நான் தப்பு சொன்னால் உங்களால் கேட்க முடியும். நீங்கள் வந்தால் போதும், நீங்கள் உளர்னா போதும், எப்படியாவது வைரலாச்சு போதும் அப்படின்னு நினச்சா நம்ம அது ஒன்றுமே பண்ண முடியாது.
ம். வியூஸ் வந்தா போதும், சப்ஸ்கிரைப் வந்தா போதும் அப்படி.
இதுதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அப்போ அவங்களுக்கு சமூக அக்கறை இல்லை. நம்ம என்ன பண்ண முடியும்?
ம். பொழுதுபோக்கு ஆயிடுச்சு சார் எல்லாமே.
பொழுதுபோக்காக கூட பரவாயில்ல. அதாவது நம்ம ஒரு தகவலை சொன்னோம்னா இந்த தகவல் சரியாக இருக்குது. இது சொசைட்டி, மக்களை நம்பி தானே பண்ணுறீங்க, மக்கள் தானே உங்களுக்கு மூலதனம். அந்த மக்களுக்கு தவறான தகவல் போயிடக்கூடாதுன்னு ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நமக்கு இருக்கா இல்லையா?
ம். இல்ல இப்போ நம்
என்கிட்ட ஒரு அரசியல் பேசணும்னா எனக்கு குறைந்தபட்ச அரசியல் ஞானம் இருக்கும். அப்போ தான் நான் வந்து பதில் சொல்ல முடியும், கேள்வி கேட்கவும் முடியும்.
ம்.
அதே போல் ஒரு ஒரு துறை நீங்கள் வந்து ஊடகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ நீங்களும் ஊடகத்தில் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். ஸ்போர்ட்ஸ் எல்லோரும் எழுதுவாங்களா?
ம். இல்ல.
ஸ்போர்ட்ஸோடு சம்மந்தப்பட்டவங்க, அதை ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் அதை எழுதுவாங்க.
கண்டிப்பா. அவங்க தான் எழுத முடியும்.
அதே மாதிரி கிரைம் நியூஸுக்குன்னு ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க, அவங்க அதை தான் எழுதுவாங்க.
ம்.
பொலிட்டிக்கலுக்கு ஸ்பெஷலிஸ்ட் இருக்கும் எழுதுவாங்க. ஆனால் ஜோசியத்துக்கு அந்த மாதிரி எழுதுகிறாங்களா யாராவது?
ம்.
யாரும் எழுத மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா யாராவது எழுதி கொடுத்தாங்கன்னா நாலு பலன், ராசி பலன், வார பலன் முடிஞ்சிச்சு.
அது அப்படியே
ஆனால் யூடியூப்பில் அந்த மாதிரி இது கிடையாது. அரசியல் பேசுகிறவங்களே தான் சொல்கிறாங்களா, ஐநூறு நாடுகளுக்கு போனாலும் பேசாமல் ஊன் தான் உட்காந்துருப்பான்.
ம்.
அதே போல் ஜாதகத்தில் நீ பான் பராக்கு வாங்கி வச்சுக்கோ, பாஸ் பாஸ் வாங்கி வச்சுக்கனாலும் பேசாமல் தான் உட்காந்துருப்பான். இது எப்படி, இதுக்கும் அதுக்கும் என்ன கிரக சேர்க்கை சம்மந்தம் அப்படின்னு கேட்கணும்ல. அந்த நாலேஜ் இல்லாதவங்கள தான் ஆங்கராக உட்கார வைப்பாங்க. இதுதான் இப்போ ஓடிட்டுருக்கு.
ம்.
இதனால தான் இப்போ நாம் வந்து ஒரு விஷயத்த சொன்னாலும் சரியான விஷயத்த சொல்லுவோம். தெரியாத விஷயங்களில் பொய் சொல்லி யாரையும் ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன்.
நல்ல ஒரு விளக்கத்தை நம்ம சார்ட்ட வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சுவையான தகவலோட உங்களை நாங்க சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.